الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العزيز والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما. صدق الله العظيم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்ல நாயன் அல்லாஹுக்கே புகழனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், அவனுக்கு யாதொரு இணையும் இல்லை. இந்த உலகத்தில் அவன் யாரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த வஸ்துவின் பக்கமும் அந்த ரப்பு தேவையற்றவன் என்று நான் சாட்சி கூறுகின்றேன். சலாத்தும் சலாமும் ஹஜரத் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறையை தன்னுடைய வாழ்க்கையிலே அணுகும் பிசகாது பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் கியாம நாள் வரை வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைத்து அடியார்கள் மீதும் உண்டாவதாக. புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ்வின் இல்லமாம் மஸ்ஜிதிலே ஆரம்ப வேளையிலே ஆர்வத்தோடு வந்தமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு ஏவி இருக்கின்றானோ அவற்றை நம்மால் முடியுமான அளவு எடுத்து நடக்குமாறும், எவற்றை விட்டும் விலகி தவிர்த்து நடக்குமாறு அல்லாஹ் கூறியிருக்கின்றானோ அவற்றை விட்டும் முற்றும் முழுதுமாக விலகி தவிர்த்து நடந்து கொள்ளும்படி முதலில் அடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தை நசீஹத்தாக செய்து கொள்கின்றேன்.
கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே பல கோடிக்கணக்கான படைப்புகளை படைத்து அதிலே ஒரு சிரேஷ்டமான கண்ணியமான படைப்பாக இந்த மனித சமுதாயத்தை படைத்து இந்த மனிதர்களை இந்த உலகத்திலே பல துறை சார்ந்தவர்களாக ஆக்கி வைத்திருக்கின்றான். ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவர்களும் அவர்களுடைய துறையை முன்னேற்றிக் கொள்வதற்காக வேண்டி, அவர்களுடைய துறையிலே ஒரு படி மேலே செல்வதற்காக வேண்டி இந்த உலகத்திலே பல கோணங்களிலே முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். நாம் ஒரு சிறந்த வியாபாரி, எங்களால பஜாருக்கு நாட்டுக்கு நல்ல தரமான பொருட்கள் வந்து இறங்குகின்றது. நல்ல தரமான பொருட்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இவரே நாடுங்கள். நகைக்கடை வைத்திருக்கின்றார், ஜுவல்லரி, தரமான வடிவங்களை நம்பிக்கையான முறையிலே பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இவரே நாடுங்கள். சாதாரண ஒரு பேக் ஹவுஸ் வைத்திருக்கின்றார், சொல்லப்படுகின்றது வேறு ஊர்களில் இருந்து கூட இங்க வந்து பொருட்களை வாங்கி செல்வார்கள், அவ்வளவு நல்ல தரமான தயாரிப்பு. சகோதரர்களே, இது அனைத்தையும் விட இந்த சமுதாயத்திற்கு ஒரு நல்ல சாலிஹான தக்குவா உள்ள நன்னடத்தை உள்ள ஒரு குழந்தையை விட்டு செல்வோமேயானால் அதுவே மிகப்பெரிய செய்தி, மிகப்பெரிய சொத்து. நல்லவைகளை இந்த சமுதாயத்துக்கு கொடுப்பதை விட நல்லவர்களை இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாறுவோமேயானால் எங்களுடைய எதிர்கால சமுதாயம் நல்லதாக அமையும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு எங்கட சின்ன குழந்தைகள் எங்கட கையில மடியில சந்தோஷமாக இருக்கிறாங்க. எங்கட ப்ரொஃபைல்ல, போன் டிஸ்பிளேல அவர்களுடைய அழகான போட்டோக்கள், அந்த குழந்தைகள் மக்தப்ல, ஸ்கூல் கான்செர்ட்ல ஏதாவது திறமைகளை வெளிக்காட்டி விட்டால் போதும், எல்லா வாட்ஸ்அப் குரூப்களிலும் பறக்கிறது செய்தி. தாய்க்கு ஒரு பக்கத்துல சந்தோஷம், தந்தைக்கு இன்னொரு பக்கத்துல சந்தோஷம். பிள்ளை வீட்டுக்கு வந்தா தானாக கதவு திறக்கின்றது. பஜாருக்கு போன வாப்பா எப்ப வீடு திரும்புவார்னு பிள்ளைகள் வீட்டில் ஆவலோட காத்திருக்கிறாங்க. பாடசாலைக்கு சென்ற குழந்தைகள் எப்ப திரும்பி வருவாங்க பெற்றோர்கள் வீட்டில் ஆசையோட காத்திருக்கிறாங்க. சகோதரர்களே, சின்ன வயசுல எங்களோட குழந்தைகள் எங்கட நாங்க சொல்றதையெல்லாம் கேட்கிறாங்கன்னு சொல்லி நாங்க யாரும் நினைச்சிடக்கூடாது. நாங்க நல்லவர்களாக எங்களோட குழந்தைகளை வளர்த்தெடுத்துட்டோம். 16 வயதுல மகன் என்ன சொல்றாரு, அதுதான் முக்கியம். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரிய்யாத்தினா குர்ரத அயுன். யா அல்லாஹ், என்னுடைய குடும்பத்தால என்னுடைய குழந்தைகளால எனது கண்களை குளிரச் செய்வாயாக. முஃமின்களுடைய பண்பு. சகோதரர்களே, சின்ன வயசுல எங்களோட குழந்தைகள் நல்ல தரமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி யாரும் பெருமை அடிக்க வேணாம். அது அந்த குழந்தைகளுடைய இயல்பு. எங்களோட தரம், எங்களோட தகுதி, எங்களோட குழந்தை வளர்ப்பு சரியா பிள்ளையான்றது எப்ப பார்க்கணும் தெரியுமா? 16 வயதுல பார்க்கணும். 16 வயதுல மகன் என்ன சொல்றாரு? மகனை பார்த்தா வாப்பாக்கு சந்தோஷமா, வாப்பாவை பார்த்தா மகனுக்கு சந்தோஷமா.
பிள்ளை வளர்ப்புன்னு சொல்றது லேசான ஒரு விஷயம் இல்ல, அது ஒரு கலை. ஃபன்னு தஆமுல். அந்த கலையில ஒவ்வொரு பெற்றோர்களும் தேர்ச்சி அடைந்திருக்கணும். அப்பொழுதுதான் எங்களுடைய எதிர்கால சமுதாயத்தை, இல்ல இல்ல, எதிர்காலத்துல எங்களுடைய சமுதாயத்தை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய சிறந்த வாலிபர்களை, சிறந்த தலைவர்களை எங்களோட சமுதாயத்திலிருந்து உருவாக்கி எடுக்க. இன்றைக்கு எங்களோட வாலிபர்களுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓயல் முடிஞ்சு வெளியில வார அன்றைக்கு சில ஸ்கூல்ல போலீஸ்ல வந்து காவல் இருக்கிறாங்க, இன்னும் சில ஸ்கூல்ல பிரின்சிபல், எஸ்டிஎஸ், ஓல் பாய்ஸ் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. ஏன் காரணம்? இன்றைக்கு எங்களோட மாணவர்கள் படிச்சுட்டு நன்றியோட போக வேண்டிய ஸ்கூல படிச்சுட்டு போற பாடு, உஜாலாவை அடிச்சு, முட்டை அடிச்சு, ஆண்கள் பெண்கள் என்ற எந்த வித்தியாசமும் இல்லாம இவர்களுடைய ஆடையில் அவர்களும் அவர்களுடைய ஆடையில் இவர்களும் கண்ணால பார்க்க இயலாத நஜீசான வார்த்தைகளை எல்லாம் எழுதி அந்த பக்கமா அந்த ரோட்ல ஒரு பிள்ளைக்கு போகலாம். என்ன நடந்திருக்குது? சின்ன வயசுல டீச்சரை கண்ட எழும்பிருந்த புள்ள ஒரு தவறு செஞ்சுட்டு பாப்பா என்ன சொல்லுவாரோ தெரியாதுன்னு பயந்து நடுங்கின எங்களோட மகன் இன்றைக்கு 16 வயதுல என்ன நிலைமை? சகோதரர்களே, சின்ன வயசுல எங்களோட குழந்தைகள் எங்களோட கண்ட்ரோல்ல, நாங்க சொல்றதையெல்லாம் கேட்கிறாங்க, எங்களோட கட்டுப்பாட்டுக்கு கீழால் இருக்கிறாங்கன்னு சொல்லி யாரும் நினைச்சிடவானா, நாங்க எங்களோட குழந்தைகளை சாலிஹானவர்களாக வளர்த்து எடுத்துட்டோம். 16 வயதுல மகன் என்ன சொல்றாரு அதுதான் ஆக முக்கியம். அருமையானவர்களே, ஹஜரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களோட ஒரு பிரயாணம் போய் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல ஒரு சின்ன குழந்தையை பிடிச்சி அந்த குழந்தையுடைய களத்தை முறிச்சு கொலை செஞ்சு போட்டான். கதல்த நஃப்ஸன் ஸகிய்யா, அப்பாவியான பாவமே தெரியாத ஒரு பச்சிளம் பாலகனை கொலை செய்து விட்டீர்களே என்று ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாமும் ஹஜரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேள்வி எழுப்புறான். ஹஜரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பதில் சொல்றாங்க, வ அம்மல் குலாம் ஃபகான அபவாஹு முஃமினைன் ஃபஹஷீனா அன் யுர்ஹிகஹுமா துக்யானா வ குஃப்ரா. சின்ன வயசுல சரியா தான் இருக்கிறார். புள்ளைய பார்த்தா வாப்பாக்கு சரியான இரக்கம் தான். ஆனா இவன் பெருத்தா வாப்பட கண்ணை இல்ல, கல்புல இருக்கக்கூடிய ஈமானையும் கலட்டி எடுத்துருவான். அதனாலதான் களத்தை முறிச்சு கொலை செஞ்சு போட்டேன்னு சொன்னாங்க ஹஜரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம். பெற்றோர்களே, அல்லாஹ்வின் பக்கம் திரும்புங்க. இந்த குழந்தை வளர்ப்பு, இந்த குழந்தைகள் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய அமானிதம். இது ஒரு பக்கத்துல ஜீனாவும் தான், இன்னொரு பக்கத்துல ஃபித்னாவும் தான், ரெண்டையுமே பேசுது குர்ஆன். சில நேரத்துல எங்களோட குழந்தைகள் எங்களை நோயாளியாக ஆக்கி போட்டுருவாங்க. ஒரு குழந்தை சரியானால், சரியான முறையில வழிகாட்டப்பட்டால் அதுல கிடைக்கக்கூடிய முதல் சந்தோஷம், முதல் நிம்மதி ஒரு உம்மாக்கும் பாப்பாக்கும் தான். இல்ல அடுத்த பக்கம் நின்னான்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். பெற்றோர்களுடைய நிம்மதி, சந்தோஷம், கண்ணியம், ராஹத் எல்லாம் கலட்டி எடுக்கப்பட்டு போயிடுச்சு. அருமையானவர்களே, இன்னைக்கு சில ஜனாசா வீட்டுகளை பேசுறாங்களா இல்லையா? என்ன நடந்துச்சு இந்த மனுஷனுக்கு? இல்ல புள்ளகளோட நிம்மதி இல்ல, அதனால நேரத்தோட போயிட்டு சேர்ந்துட்டார். எங்க ஒவ்வொருத்தரையும் ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் இப்படியாப்பட்ட நிலைமையை விட்டும் பாதுகாக்கணும்.
ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 11 குழந்தைகள். அதுல கடைசி 2 பேர் தான் யூசுப் பின்யாமின். ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இயற்கையிலே ரொம்ப அழகானவர்களாக இருந்தாங்க. அவர்களுடைய சிறிய வயதிலிருந்து பெரிய வயது அடைந்ததற்கு பின்னால ஏதோ சில விஷயங்களை சாதிக்க போறாங்கன்ற சில அறிகுறிகள் அவர்களுடைய முகத்துல தென்பட்டதுனால ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மிச்சம் நெருக்கமாக நேசமாக இருந்தாங்க. இது அந்த 10 சகோதரர்களுக்கும் பிடிக்கல. ஒரு நாள் விளையாட கூட்டி கொண்டு போறதாக பொய் சொல்லி ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கூட்டிட்டு போயிட்டு ஒரு பால் அடைஞ்ச கிணத்துல தள்ளிட்டு வந்து ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல யூசுஃப ஓனாய் பிடிச்சுக்கிட்டு போனதாக ஒரு பொய்யை சொல்லிருக்கான். பிள்ளைகள் சொன்ன ஒரே ஒரு பொய், தன்னுடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து அழுது அழுது ஹதரத் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்ணில் இருக்கக்கூடிய பார்வையும் கலந்து போயிடுச்சு. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு விஷயத்தை மனசுல ஆழமாக பதிய வைங்க. ஒன்று, எங்களுடைய குழந்தைகளால எங்களுடைய கண் குளிரும் அல்லது கண் பழுதாகும், மானம் உயரும் அல்லது மானம் பறக்கும். குழந்தை வளர்ப்புன்னு சொல்றது நானும் நீங்களும் இன்றைக்கு நினைக்கிற மாதிரி ஒரு வீட்டை ஒரு பாஸ்கெட்டை கொன்ட்ராக்ட் கொடுத்து கெட்டி முடிக்கிற மாதிரி ஒரு காரியம் இல்லை இது. இது அமானிதம் நிறைந்த ஒரு பொறுப்பு, பாரமான ஒரு பொறுப்பை தூக்கி ரப்ப எங்களோட கையில தந்திருக்கின்றான். அதனால தான் ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலும் நானும் நீங்களும் ரப்பிடத்துல கையேந்தி கேட்கணும், யா அல்லாஹ் என்னுடைய குழந்தைகளை நேரான வழியில சரியான பாதையில வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த ஆற்றலை எனக்கு தந்துரு ரப்பேண்டு ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பின்னாலையும் கேட்கணும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஹஜ்ரத் லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் இந்த குழந்தை வளர்ப்புல மாத்திரம் கிட்டத்தட்ட 4000க்கும் மேற்பட்ட உபதேசங்களை செஞ்சிருக்கிறான். இன்றைக்கு நானும் நீங்களும் ஒரு தந்தையாக அது சம்பந்தமாக ஒரே ஒரு புத்தகத்தையாவது எடுத்து வாசிச்சு பார்த்திருப்போம். உயிருள்ள ஒரு சொத்தை ரப்பு கையில தந்து சொல்றான், அல் அவுலாது ஹிபத்துல்லாஹ், இந்த குழந்தைகள் அல்லாஹ்வால் உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய கிஃப்ட், நன்கொடை. இது எந்த முறையில பராமரிக்கிறோம், எந்த முறையில பாதுகாக்கிறோம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால கடைக்கு கூட்டிட்டு போன வாப்பா கொஞ்சம் கண்ணுக்கு மறைஞ்சா, எங்க எங்கட வாப்பா எங்களை விட்டு எல்லாம் பெய்த்துட்டாரோ தெரியாது என்று ஒரு பதட்டத்தோட தேடின எங்கட மகன், பக்கத்துல படுத்திருந்த தாய் காலையில எழுப்பி பாக்குற நேரத்துல கிட்ட இல்லைன்னு சொன்னா, எங்க எங்கட உம்மா எங்களை விட்டெல்லாம் பெய்த்துட்டாங்களோ தெரியாது என்று ஒரு வித பாசத்தோட தேடி அழுது எங்கட மகள் இன்றைக்கு 16 வயதுல என்ன நிலைமை? உம்மக்கும் பாப்பாக்கும் பிள்ளைகளோட அதே இரக்கம் இருக்குதா, அல்லது பிள்ளைகளுக்கு தான் பெற்றோர்களோட அதே கண்ணியம் கலந்த பயம் இருக்குதா? இந்த ரெண்டுமே இல்லைன்னு சொன்னா நானும் நீங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல தவறு இழைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதை தேடி பிடிச்சு திருத்திக் கொள்ள வேண்டியது எங்க ஒவ்வொருத்தரையும் கட்டாய கடமையாக இருந்து கொண்டு. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு ஒரு பயங்கரமான காலத்துல இந்த உலகத்துல நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நாளுக்கு நாள் எங்களுடைய முஸ்லிம் சமுதாயத்துல ஃபித்னாக்களும் பாவங்களும் அதிகரிச்சு கொண்டே போகக்கூடிய காலம்.
அதுல சில பாவங்கள் இருக்குது. அந்த பாவங்களோட மட்டும் எங்கட வீட்டுல இருக்கக்கூடிய வாலிபர்கள் தொடர்பாகிடுவாங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும். பெற்றோர்களுடைய நிம்மதி, சந்தோஷம், கண்ணியம், ராஹத் எல்லாம் கலட்டி எடுக்கப்பட்டு போயிடும். அதுல ஒரு பாவம் தான் இன்றைக்கு எங்கட முஸ்லிம் வாலிபர்களை அடியோடு அழித்து நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதை வஸ்துக்களுடைய பாவம். இதுல எங்கட வாலிபர்கள் மாட்டிக்கொண்டு வெளியில வர இயலாம சிக்கி தவிச்சு கொண்டிருக்கிறான். இன்றைக்கு சில அந்நிய கிராமங்கள்ல பேசுறாங்களாம், ஒரு காலம் இருந்துச்சு, அந்த காலத்துல எங்கட வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களை, குமரி பெண்களை பாதுகாப்புக்காக வேண்டி முஸ்லிம்களுடைய வீட்டுல தான் நாங்க விட்டுட்டு போவோம். ஆனா இன்றைக்கு எங்கட வாலிபர்கள் முஸ்லிம் வாலிபர்களோட சேர்றதை நாங்க வெறுக்கிறோம். ஏன் தெரியுமா? அவனோட சேர்ந்தா இவனும் கெட்டு போய்த்துருவான். இன்றைக்கு காலமும் நேரமும் எங்களோட நடத்தைகளும் ஒரு பெரும்பான்மை சமூகத்துடைய உள்ளத்துல எப்படியாப்பட்ட ஒரு சிந்தனையை விதைத்திருக்கின்றார். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் அக்பர். ஒரு குழந்தையை வளர்த்தெடுக்கிறேன்னு சொன்னா லேசான ஒரு விஷயம். 360 எலும்புகளையும் ஒரே நேரத்துல ஒன்றாக சேர்த்து முறித்தால் என்ன வருத்தம் வருமோ அந்த வருத்தத்தை ஒவ்வொரு தாயும் ஒவ்வொரு பிரசவத்திலையும் உணர்ந்திருக்கிறார். என்னையும் உங்களுடையும் உம்மா என்னையும் உங்களையும் பெத்தெடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல அந்த வருத்தத்தை உணர்ந்திருக்கிறார். இன்றைக்கு அந்த தாயோட பேசக்கூடிய வார்த்தை எப்படி இருக்கு, அந்த தாயோட நடந்து கொள்ளக்கூடிய முறை எப்படி இருக்கு. ஒரு இடத்துல ஒரு வாலிபர் உம்மட களத்துல கத்திய வச்சு சொல்றாரு, உம்மா வாப்பட சல்லில இருந்து 2 லட்சம் ரூபாய் தாங்க, இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேறு. என்னத்துக்கு இவருக்கு இந்த 2 லட்சம் ரூபாய்? இவருடைய பிசினஸ் டெவலப் பண்றதுக்கா, அல்லது ஊர்ல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு, விதவைகளுக்கு, அனாதைகளுக்கு பகிர்ந்தளிக்கிறதுக்கா? இல்ல சகோதரர்களே, வெறுமனே கொஞ்ச நேரத்துடைய இன்பம், இந்த போதைக்காக வேண்டி இன்றைக்கு பெத்த தாயையும் கொல்றதுக்கு துணிஞ்சிருச்சு இந்த சமுதாயம். இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்துக்கு மத்தியில இந்த போதை வஸ்துக்களுடைய பாவனம் இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கிறதுக்கு நானும் நீங்களும் ஒரு காரணம். ஏண்டா நாங்க இன்றைக்கு அதுல சுயநலவாதிகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்கட குடும்பத்துல யாரும் இல்லையே, ஏண்ட வீட்டுல யாரும் இல்லையே, ஏண்ட பக்கத்து வீட்டுல யாரும் இல்லையேன்னு சொல்லி நானும் நீங்களும் ஒதுங்கி போகக்கூடிய ஒரே ஒரு காரணத்தினாலதான் இன்றைக்கு இந்த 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 சமாச்சாரம் இவ்வளவு பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கு. இதே நிலைமை தொடரும் சொன்னா, இதே நிலைமை தொடரும் சொன்னா நல்ல ஞாபகத்துல வைங்க. இப்போ 7-8 வருடங்களுக்கு முன்னால அலுத்கமையில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்த மாதிரி, இப்போ ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னால திகனையில் இருக்கக்கூடிய மக்கள் சந்திச்ச மாதிரி, இப்போ ஒரு 2 வருடங்களுக்கு முன்னால அட்லுகமையில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்த மாதிரி பல கசப்பான கரை படிந்த கருப்பு தினங்களை எங்கட ஏரியாவுல எங்கட ஊர்லயும் நாம பார்க்க வேண்டிய ஒரு நிர்பந்தமான நிலைக்கு உள்ளாக்கப்படுவோம்ன்றத ஒவ்வொருத்தரும் மனசுல ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, ஒரு வீட்டுல ஒரு குழந்தை வழி தவறி போய்த்துட்டாருன்னு சொன்னா அந்த வீடு நரகத்துக்கு சமன். பத்தி எரியும் வீட்டுல நெருப்பு. சமீபத்துல ஒரு அந்நிய கிராமத்துல ஒரு தாய் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு தற்கொலை செய்து கொண்டான். அந்த கடிதத்தை பார்த்த பல பேத்துக்கு ஆச்சரியமாகவும் இருந்துச்சு, இன்னொரு பக்கத்துல ஆத்திரமாகவும் இருந்துச்சு. அந்த கடிதத்துல அப்படி என்ன எழுதி இருந்துச்சு தெரியும்?
ஒரு விபச்சார விடுதியில ஒரு கெட்ட பெண்ணிடத்துல ஒரு கெட்டவன் எதை எதிர்பார்ப்பானோ அதே விடயத்தை ஏந்த மகன் ஏந்த வீட்டுல எனக்கிட்ட எதிர்பார்க்கிறான். என்னுடைய தாய்மையை இழக்கிறதுக்கு நான் தயார் இல்லை, என்னுடைய மானத்தை விட்டு கொடுக்கவும் நான் தயார் இல்லை. அதனால நான் இப்படியாப்பட்ட ஒரு முடிவுக்கு வாரேன். என்னுடைய இந்த முடிவாவது என்னுடைய மகனுடைய மாற்றத்துக்கு காரணமாக இருக்கட்டும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு ஒரு தாய் தற்கொலை செய்து கொண்டார். இதே நிலைமை எங்கட சமுதாயத்திலேயும் வந்துடக்கூடாது என்ற ஆத்திரத்தோட பேசிக் கொண்டிருக்கேன். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, பிள்ளை வளர்ப்புன்னு வரக்கூடிய சந்தர்ப்பத்துல அதுல மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது எங்கட வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் இடத்துல. ஒரு வீட்டுல இருக்கக்கூடிய பெண் எப்படி இருக்கிறாரோ அதே போலதான் குழந்தைகளும் வளருவோம். அந்த பெண்ணுடைய பேச்சு எப்படி இருக்குதோ அதை போல குழந்தைகளுடைய பேச்சு இருக்கும். அந்த பெண்ணுடைய நடத்தை எப்படி இருக்குதோ அதே போலதான் குழந்தைகளுடைய நடத்தையும் இருக்கும். ஏன் அந்த மடியில வளர்ந்து வரக்கூடிய அவளை போலத்தான் இருக்கும். அதனால எங்கட வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுடைய ஹாலாத் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. துறை மாறி, கலை மாறி, வெஸ்டர்னுக்கு அடிமையாகி, சினிமாவுக்கு இரையாகி, பெண்ணிலைவாதிகளோடு சேர்ந்து போராடி தானும் நாசமாகி குடும்பத்தையும் நாசமாக்கி ஒவ்வொரு பெண்களும் இன்றைக்கு நடு தெருவுக்கு வந்திருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, முதலாவது எங்களுடைய குழந்தைகளை சாலிஹானவர்களாக, தக்குவா உள்ளவர்களாக, நன்னடத்தை உள்ளவர்களாக, எங்களுடைய உள்ளத்தை குளிர வைக்கக்கூடியவர்களாக வளர்த்தெடுக்கணுமா? வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் முதலாவது சீராகும். வீட்டுக்குள்ளால ஒரு நல்ல மாஹோலை உருவாக்குங்க. வீட்டுக்குள்ளால ஒரு மஸ்ஜித் இருக்கணும். இங்க அதான் சொல்ல எப்படி நாங்க பள்ளிக்கு வரோமோ அதே போல பள்ளியில அதான் சத்தம் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்துல வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வளவு வேலை பழுக்கள் இருந்தாலும் அந்த வேலை பழுக்கள் எல்லாம் ஒரு மூலையில தூக்கி வைத்துட்டு வீட்டுல இருக்கக்கூடிய மஸ்ஜிதுக்கு போகணும். தொழுகையை நேரத்துக்கு தொழக்கூடியவர்களாக பெண்கள் உருவாகணும். குர்ஆன் திலாவத் செய்யணும், ஸிக்ர் ஸலவாத்துகள் ஈடுபடணும். இந்த பழக்கங்கள் வீட்டுல வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளிடத்துல இயல்பாகவே உருவாகும். இன்னைக்கு எங்களுடைய பெண்களுடைய ஹாலாத் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு எங்களுடைய பெண்களுடைய தொழுகையுடைய நிலைமை, எங்களுடைய பெண்கள் எப்படி தொழுகிறது? புகருடைய தொழுகையை தொழுகிறது, அசருக்கு அதான் சொல்றதுக்கு ஒரு 10 நிமிடத்துக்கு முன்னால உபு செஞ்சு புகரை தொழுதுட்டு அதே இருப்புல உட்கார்ந்து அசருக்கு அதான் சொன்னதுக்கு பின்னா அசரையும் தொழுவாங்க. ஏ லேசுக்காக உலமாக்கள் எழுதி இருக்கிறாங்க, ரெண்டு நேர தொழுகைகளை யாரு ஒன்றாக சேர்த்து தொழக்கூடிய பழக்கம் இருக்குமோ அவங்க பெரும் பாவங்களுடைய வாசலுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. இதான் ரெண்டு நேர தொழுகைகள் ஒன்றா சேர்த்து. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அதனால முதலாவது பெண்களிடத்துல மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு வீட்டுல வளர்ந்து வரக்கூடிய ஒரு வாலிபர், ஒரு 19, 20, 21 வயதை நிரம்பி ஒரு வாலிபருடைய மிகப்பெரிய சாதனை என்ன தெரியுமா?
தன்னுடைய முழு குடும்பத்தையும் அவருடைய தோல்ல சுமக்கக்கூடிய எல்லா சக்திகளையும் எல்லா நிலைமைகளையும் அவர் அவருக்குள்ளால் உள்வாங்கிக் கொள்ளும். இதுதான் ஒரு வாலிபருடைய சாதனை. இன்னைக்கு என்னோட வாலிபர்கள் சாதனைன்னு சொல்லி எதை நினைக்கிறாங்க? ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல போயிட்டு 2 கோலை போட்டுட்டா அது எங்களோட வாலிபர்களுக்கு சாதனை. ஒரு கிரிக்கெட் மேட்ச்ல போயிட்டு 2 சிக்ஸ் அடிச்சுட்டா, அல்லது FB ஒரு போஸ்ட போட்டு அதுக்கு கூடுதலான லைக்ஸ் வந்துட்டா, வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் போட்டு அதுக்கு கூடுதலான வியூஸ் வந்துட்டா, அது என்னோட வாலிபர்களுக்கு சாதனை. அல்லது வீட்டுக்கு ஒரு பொறுமதியான வாகனத்தை கொண்டு வந்துட்டா, இது என்னோட வாலிபர்களுக்கு சாதனை. சாதனைன்னு சொன்னா என்னன்னு தெரியும். சாதனை படைத்த வாலிபர்களுடைய சரித்திரமாவது எங்களுக்கு தெரியும். நாங்க இன்னைக்கு ஓதுறோமே குர்ஆன், இது அழகான முறையில 114 சூறாக்களை ஒன்று சேர்த்து 30 ஜுசுக்களாக ஒரே பார்வைக்கு கீழால கொண்டு வந்தது யார் தெரியும்? ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கவலை. நாளுக்கு நாள் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஹாஃபில்கள் ஹுஃபால்கள் மரணிச்சு கொண்டே போறாங்க. இதே நிலைமை தொடரும் சொன்னா பின்னால் வரக்கூடிய சமுதாயத்துக்கு குர்ஆன் என்று சொல்லி ஒன்றே இல்லாம போய்த்து. அதனால ஆங்காங்கே ஈத்த மர ஓடுகள்ல, ஈத்தமர ஓலைகள்ல, ஏடுகள்ல, அதே போன்று இந்த எலும்புகள்ல இது எழுதி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய குர்ஆனுடைய வசனங்களை ஒரே பார்வைக்கு கீழால புத்தக வடிவத்தில் ஒன்று சேர்ப்போம் என்ற ஒரு மஷூராவுக்கு கீழால ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுவங்களும் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவங்களும் ஒன்று பற்றாங்க. இந்த பொறுப்பை ஒப்படைச்சது யார் இடத்துல தெரியுமா? ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இவ்வளவு பாரமான, இவ்வளவு அமானிதம் நிறைஞ்ச ஒரு பொறுப்பை தூக்கி ஏன் ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு கையில கொடுக்கணும்? குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு எழுத்து மிஸ் ஆகி போய்த்துடும்னு சொன்னா, குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு துண்டு, ஒரு வசனம் மிஸ் ஆகிடும்னு சொன்னா, ஒரு வார்த்தை மிஸ் ஆகிரும்னு சொன்னா முழு குர்ஆனுடைய அர்த்தமும் மாறி போய்த்துடும். இவ்வளவு பாரமான பொறுப்பை தூக்கி ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னா அவங்க செஞ்ச சாதனை. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனிடத்திலிருந்து வஹி இறங்கும். அந்த வஹியை எழுதுறதுக்காக வேண்டி நியமிக்கப்பட்டிருந்த சஹாபி ஹஜ்ரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு. அப்ப அவங்களுக்கு வயது வெறுமனே 14. 14 வயது சஹாபி அல்லாஹ்விடத்திலிருந்து நபி அவர்களுக்கு இறங்கக்கூடிய வஹியை எழுதுறதுக்காக வேண்டி நியமிக்கப்பட்டார். இன்னைக்கு எங்களோட ஒரு 14 15 வயது நிரம்பிய வாலிபர்களை கொஞ்சம் முன்னால் எடுத்து நாங்க இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகையிலையும் ஓதுறோமே சூரத்துல் ஃபாத்திஹா, இத சரிவர தர்த்தீலோட தஜ்வீதுடைய முறைகளை பேணி ஓதலன்னு சொன்னா தொழுகை பாத்தில் ஆகிரும். அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை கொஞ்சம் ஓத சொல்லுங்க. இப்ப எங்க வாலிபர்களுக்கு பயத்துல வேர்த்து வடிஞ்சிரும். ஆனா 14 வயது சஹாபி அல்லாஹ்விடத்திலிருந்து இறங்கக்கூடிய வஹியை எழுதுறதுக்காக வேண்டி நியமிக்கிறார். இதுதான் சாதனை.
ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி 13 நாட்கள் மரண படுக்கையில படுத்துக் கொண்டிருக்கிறான். நபி அவர்களுக்கு ஒரு செய்தி கேள்விப்படுது, ஜோர்தான் நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட 2.5 லட்சம் ரோமர்கள் படையெடுத்து வந்து மதீனாவை கைப்பற்ற போறாங்கன்னு ஒரு செய்தி ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கேள்விப்படுது. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் இருந்த 3000 பேர் கொண்டு ஒரு படையை தயார் செய்றாங்க. அந்த படைக்கு தளபதியாக போட்டது ஹஜ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. வசியத் செஞ்சுட்டு மரணிக்கிறாங்க. அன்ஃபிது ஜைஷ உசாமா, உசாமாவோட படையை அனுப்பி ஆகணும், நபி அவர்களுடைய வசியத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வஃபாத்தின் காரணமாக கொஞ்சம் தாமதமானாலும் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அந்த படையை அனுப்பி வைக்கிறாங்க. 3000 பேரை கூட்டிக்கிட்டு போயிட்டு ரொம்ப நுணுக்கமாக செயல்பட்டதுனால 2.5 லட்சம் ரோமர்களையும் 2.5 லட்சம் எதிரிகளையும் அப்படியே தோற்கடிச்சிட்டு அந்த ஜோர்டான்ல முஸ்லிம்களுடைய கொடியை நெட்டி வச்சுட்டு வெற்றியோட மதீனாவுக்கு திரும்பி வராங்க. அந்த படைக்கு தளபதியாக போனாரு ஹஜ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு. அவர்களுக்கு அப்பொழுது வயது வெறுமனே 17 வயது சஹாபி 3000 பேரை கூட்டிக்கிட்டு போயிட்டு 2.5 லட்சம் எதிரிகளை 2.5 லட்சம் ரோமர்களை தோக்கடிச்சிட்டு வாங்க. இதுதான் சாதனை. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இன்றைக்கு எங்கட வாலிபர்கள் இன்றைக்கு வழி தவறி போறதுக்கு இன்னொரு பக்கத்துல பெற்றோர்களாகிய நானும் நீங்களும் காரணம். எங்கட வாலிபர்கள், எங்கட குழந்தைகள் எங்களை விட கொஞ்சம் வளர்ந்துட்டா, அவங்களுடைய கால்கை கொஞ்சம் உயரமாகிட்டா, எங்களை விட கொஞ்சம் கூடுதலாக சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா, நாங்க இன்றைக்கு அவர்களுடைய போக்களை விட்டுறோம். இல்ல சகோதரர்களே, ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் வழி தவறி போகக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல இது நீ போக வேண்டிய பாதை இல்ல, இதுதான் நீ போக வேண்டிய பாதை என்று சரியான பாதையை காட்ட வேண்டிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இருக்கு. இன்னைக்கு நாங்க அதை வழி தவறிட்டோம். இன்னைக்கு நானும் நீங்களும் பாருங்க, 11 மணிக்கு ஜும்மாக்கு வந்திருக்கிறோம். 11:30க்கு வந்து குர்ஆன் திலாவத் அல்ல, ஸிக்ர்ல, ஸலவாத்துல, இபாதத்துல, அதே போன்று சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் ஈடுபட்டு. இன்னைக்கு ஏன மகன், ஏன மகள்ட மகன், பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய வாலிபர், எங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய ஹாலாத் என்னன்னு பாருங்க. எங்கே ஒரு சந்தில, எங்கே ஒரு முக்குல, எங்கே ஒரு கடைக்கு முன்னால தேவையோ தேவையில்லையோ ஜும்மா நடக்குதுன்னு கூட தெரிஞ்சும் கொஞ்சம் நேரத்தோட ஜும்மாக்கு வரக்கூடிய சந்தர்ப்பம் இல்லைன்னு சொன்னா எங்களை போல துர்ப்பாக்கியசாலிகள், எங்களை போல கை சேதவான்கள் வேறு யாருமே இருக்க. ஜும்மாவுடைய நாள் எவ்வளவு சிறப்பான ஒரு நாள். நபி அவங்க சொன்னாங்க, ஃபீஹி குலிக ஆதம் வ ஃபீஹி உத்கிலல் ஜன்னா வ ஃபீஹி உக்ரிஜ மின்ஹா. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டது இந்த ஜும்மாவுடைய தினத்திலே தான். அவர்கள் சுவனத்திலே நுழைவிக்கப்பட்டதும் இதே ஜும்மாவுடைய தினத்திலே தான். அவர்கள் சுவனத்திலே இருந்து வெளியாக்கப்பட்டதும் இதே ஜும்மாவுடைய தினத்திலே தான். வ ஃபீஹி தகூமு ஸாஅ, இதே ஜும்மாவுடைய தினத்திலே தான் கியாமத்தும் நிகழும் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இந்த ஜும்மாக்கு என்னோட வாலிபர்கள் வரக்கூடிய நேரத்தை பாருங்க. சகோதரர்களே, இந்த நிலைமை மாறணும், இந்த நிலைமை மாறணும். எப்ப ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நாங்க எங்களோட குழந்தைகளை கைட் பண்ணுவோம்.
எங்களுடைய எதிர்கால சமுதாயத்தை நல்லவர்களாக நாங்கள் உருவாக்கி இருக்கோம். அதற்கு முதலாவது நானும் நீங்களும் சரியானவர்களாக இருக்கோம். அதான் சொன்னா பள்ளிக்கு வரக்கூடிய பழக்கம் எங்களிடத்தில் உண்டாகணும். குர்ஆன் எடுத்து ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய பழக்கம் எங்களிடத்துல வரணும். திக்ர்ல, ஸலவாத்துல, சதகாக்கள்ல ஈடுபடக்கூடிய அந்த பழக்கம் எங்களிடத்துல உருவாகும். அப்பதான் எங்களை குழந்தைகள் நாங்க சொல்றதை கேட்பாங்க. இன்றைக்கு நாங்க சீர் இல்ல, எங்ககிட்ட தொழுகை சீர் இல்ல, எங்ககிட்ட அமல் இபாதத் சீர் இல்ல, எனக்கிட்ட திக்ர் இல்ல, எனக்கிட்ட ஸலவாத் இல்ல, எங்க எங்க குழந்தைகள் எங்கட பேச்சு கேட்க போறாங்க? கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, எனவே சின்ன வயதிலிருந்தே எங்களோட குழந்தைகளை சரியான முறையில நடத்தி ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எப்படியாப்பட்ட சாலிஹான குழந்தைகளுக்கு ஒவ்வொரு பெற்றோர்களும் பொறுப்புதாரிகளாக ஆக வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றானோ அப்படியாப்பட்ட சாலிஹான குழந்தைகளை உருவாக்கி எடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்து தந்தருவாயாக, எங்களுடைய தாய் தந்தையர்களுடைய பாவங்களை மன்னித்து தந்தருவாயாக, எங்களுடைய உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து தந்தருவாயாக. யா அல்லாஹ், பாவம் செய்த பாவிகள் யா அல்லாஹ் உன்னிடத்துல கையேந்தி கேட்கறதுக்கு கூட தகுதியற்ற அடியார்கள் யா அல்லாஹ், சதா நேரமும் பாவத்தில் மூழ்கி இருக்கிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ், பாவம் செய்யறது இன்பமாக இருக்குது யா அல்லாஹ், நன்மை செய்யறது என்ன கசப்பாக இருக்குது யா அல்லாஹ். பாவத்துல கசப்ப வெறுப்ப தந்துடு ரப்பே, நன்மையில இன்பத்தை ஆர்வத்தை தந்துடு யா அல்லாஹ். எங்களுடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து உனக்கு விருப்பமான உன்னுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்துல நம் அனைவர்களையும் சேர்த்தருள்வாயாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.